அத படி இத படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர கேரண்டி எதுவும் தர மாட்டாங்க. ஆனா நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப்.
நிஜ உலகில் இருப்பது போன்ற ஒன்றை விஷுவல் எஃபெக்ட்ஸ் மூலம் உருவாக்க வேண்டும் என்றால் அது குறித்து முழுவதுமாக ஆய்வு செய்ய வேண்டும். கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் RRR போன்ற திரைப்படங்களின் மூத்த VFX மேற்பார்வையாளர் பீட் டிராப்பர் பேச்சு. JD education and training நிறுவனத்தின் International Diploma in Digital Film Making and VFX Diploma பயிற்சிக்கான துவக்க விழா ஜூன் 23ஆம் தேதியன்று கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பாகுபலி, RRR போன்ற திரைப்படங்களின் மூத்த VFX மேற்பார்வையாளர் பீட் டிராப்பர் பேசுகையில், நிஜ உலகில் இருப்பது போன்ற ஒன்றை விஷுவல் எஃபெக்ட்ஸ் மூலம் உருவாக்க வேண்டும் என்றால் அது குறித்து முழுவதுமாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று கூறினார். கடந்த 2019ஆம் ஆண்டு செயின்ட் ஜூட்ஸ் பப்ளிக் ஸ்கூலின் இயக்குநரான டாக்டர் சாம்ஜித் தனராஜனால் துவங்கப்பட்ட JD education and training நிறுவனம் அகாடமிக் கல்வி மற்றும் தொழில்துறை இடையேயான இடைவெளியை நீக்கும் நோக்கில் செயல்படும் எதிர்காலத்தை நோக்கி உருவாக்கப்பட்ட மீடியா கல்வி நிறுவனமாகும். இதுவரை கோவை நகரில் உள்ள JD education and training நிறுவனத்தின் மூன்று மையங்களிலிருந்து 3500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிற்சி பெற்றுள்ளனர். JD education and training நிறுவனம் தற்போது பிரான்சின் புகழ்பெற்ற DPIMA Paris கல்வி நிறுவனத்துடன் இணைந்துள்ளது. இதன் மூலம் International Diploma in Digital Film Making and VFX என்னும் புதிய பன்னாட்டு டிப்ளமோ பயிற்சியை துவங்கியுள்ளது. இந்நிலையில் கோவை இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற இந்த டிப்ளமோ பயிற்சிக்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பாகுபலி மற்றும் RRR போன்ற திரைப்படங்களின் மூத்த VFX மேற்பார்வையாளர் பீட் டிராப்பர் இந்த பயிற்சி திட்டத்தை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் TNEG நிறுவனத்தின் VFX துறை தலைவர் கார்த்திகேயன், உலக வடிவமைப்பு கவுன்சிலின் இந்திய தலைவர் மற்றும் Academy of Media and Design நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பிலிப் தாமஸ், DPIMA இந்தியாவின் தலைமை இயக்க அதிகாரி பேராசிரியர் ஜேசுராஜா, இந்துஸ்தான் கல்வி நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சரஸ்வதி, இந்துஸ்தான் கல்வி நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகி மற்றும் செயலாளர் டாக்டர் பிரியா, இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பொன்னுசாமி உள்ளிட்டோர் கௌரவ அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
இந்நிகழ்வின் போது மாணவர்கள் மத்தியில் பேசிய பாகுபலி, RRR போன்ற திரைப்படங்களின் மூத்த VFX மேற்பார்வையாளர் ஃபீட் ரேப்பர் தான் பணியாற்றிய திரைப்படங்கள் குறித்த அனுபவங்களை விளக்க படங்களுடன் எடுத்துரைத்தார். மேலும் நிஜ உலகில் இருப்பது போன்ற ஒன்றை விஷுவல் எஃபெக்ட்ஸ் மூலம் உருவாக்க வேண்டும் என்றால் அது குறித்து முழுவதுமாக ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அவற்றை முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். ஒவ்வொன்றும் ஒரு கதை சொல்பவை என்றும் எனவே அதன் வரலாறு பற்றி முழுவதுமாக புரிந்து கொண்டு பணியாற்ற வேண்டும் என்றும் கூறினார்.
இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜேடி எஜுகேஷன் அவங்க என்ன பண்றாங்க, இந்த டிபிஐஎம்ஏ அப்படிங்கிற ஒரு பாரிஸ் நிறுவனத்தோட ஒரு கொலாபரேஷன்ல ஒரு கோர்ஸ் கிரியேட் பண்றாங்க. அந்த கோர்ஸோட இனாகரேஷன் தான் நான் வந்திருக்கேன். ஸோ இது வந்து இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோர்சஸ் வந்து நீங்க பாரிஸ்ல போய் படிக்கணும்னா கண்டிப்பா ஒரு அதோட நீங்க செலவு பண்ண போற தொகை ரொம்ப அதிகம். ஒரு 40 லட்சம் கிட்ட இருக்கும் மினிமம்ல இருந்து நான் சொல்றேன். இப்போ இன்னுமே அதிகமாயிருக்கு. பட் அந்த நேரத்துல ஒரு கம்மியான தொகையில ஒரு நீங்க இங்கேயே இருந்து எல்லாத்தையும் பேசிக்ஸ்லாம் படிச்சுட்டு அங்க போயிட்டு ஒரு ஒன் மந்த் நீங்க வந்து இன்னும் வந்து லேர்ன் பண்ணலான்ற மாதிரியான ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ளஸ் அதே நேரத்தில் எஃபெக்டிவான ஒரு கோர்ஸை தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன்.
I am J. Suraja, Chief Operational Officer for Don Bosco International Media Academy, India. Today we launched a program called a Diploma in Digital Filmmaking and VFX. We are happy to join hands with JD Education and Training. This is going to be one of the first in the town. 8 months, the students will learn the three phases of filmmaking: pre-production, production, and post-production. And the real simulate the workflow of the filmmaking will be done in France one full month. We are happy to launch this and join hands with JD Education and Training. Thank you.